ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அடுத்த நாள் வந்து சில விஷயங்களை வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற அளவுக்கு நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்க நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதில்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தானே அவங்கெல்லாம் நடந்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே சில விஷயங்கள் வந்து புரியாத மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து நம்ம ஃபேமிலியை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு ஒரு மாதமும் வந்து எனக்கு ரொம்ப கடன் சுமை அதிகமாக இருக்கிறதுனால என்னால் வந்து சமாளிக்க முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் போயிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் எனக்குள்ளே வந்து சில விஷயங்கள் வந்து ஒரு மனசுக்குள்ளே நிறைய குழப்பத்தை தான் ஏற்படுத்திருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து நம்மளோட நகை பணம் எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே போயிடுச்சுங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சோன்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு விஷயத்த வந்து நல்லாவே நம்ம வந்து நினச்சிக்கணும். என்ன அப்படின்னா, எந்த இதுலேயுமே வந்து சூழ்நிலையிலையுமே நமக்கு சாதகமான சில விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் நடக்குதா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்மளுக்கு வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நான் சில விஷயங்களை வந்து இது பண்ணேன். இருந்தாலும் வந்து அந்த நேரத்தில் வந்து அது அதுக்கான டைமிங்கிறது நமக்கு இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே சாதிக்க முடியும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். அதை தாண்டி நம்மளுக்கு உள்ள நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. அதை வந்து நம்ம சாதகமாக வந்து பயன்படுத்துறதுக்கான இதுங்கிறது நமக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டேன். இந்த விஷயத்துக்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையை வந்து நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு முடிவு பண்ணேன். அதனால் இனிமேல் வந்து யாருக்காகவும் வந்து நம்மளோட விஷயங்களை வந்து விட்டு கொடுக்க வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். அதுக்காக வந்து நம்ம இதையும் அதையும் போட்டு நம்ம குழப்பிக்கிறதுக்கு தேவையில்லை. எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சாதாரணமான ஒரு முடிவு எடுக்கிறதுக்காக இருந்தாலும் நம்மளுக்கு என்ன ஒரு தேவையோ அதை தான் நம்ம எடுக்கணும். அதை தாண்டி நம்மளுக்கு இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு சரியான ஒரு பக்குவம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக நான் வந்து இது அதெல்லாம் நான் வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சில விஷயங்களை போட்டு குழப்பிட்டு இல்லை. அது இதுக்கான டைமிங் வரும், வர்றப்ப நம்ம கண்டிப்பாக வந்து எதாக இருந்தாலும் சாதிப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் இது பண்ணேன். அப்போ தான் எங்கள் அண்ணன் சொன்னார், இது மாதிரி உனக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வேலை இருக்குமா, நீ வந்து நிறையா வந்து சாதிக்கணும்னு நினைக்கிற பொண்ணு, அதுக்கேற்ற மாதிரி ஒரு வேலை இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதுக்கு நானும் கேள்விப்பட்டேனே, அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்தேன், இருந்தாலும் வந்து இன்டர்வியூவில் எடுப்பாங்களா என்னென்னு தெரியல, எனக்கு ஆனால் ரொம்ப பிடிச்ச ஜாப் அப்படின்னோடனே, அதெல்லாம் போய் ட்ரை பண்ணி பாரு, கண்டிப்பாக எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம வந்து என்ன தான் வந்து எடுக்கிறாங்கங்கிறத நம்பிக்கையோடு இது பண்ணாலும் இங்கேருந்து பெங்களூர் வரைக்கும் போகணும், அதுக்கு வந்து செலவாகும் அப்படின்னோடனே எங்கள் அம்மா சொன்னாங்க, என்ன ஒரு 2000 ரூபா செலவாகுமா, நான் வந்து தரேம்மா அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா சேமிப்பாக வச்சுருந்த காசை வந்து எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா குடும்பத்தில் இப்போ கஷ்டம், அண்ணன் சம்பளத்தை மட்டும் தான் நம்பி இருந்துச்சு. அப்பாவுக்கு உடம்பு முடியாதனால அவர் 1 இயராக வேலைக்கு போகாமல் வீட்டில் தான் இருந்தார். நானும் படிப்பு முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருந்தேன், ஏதாச்சும் ஒரு வேலை கிடைக்குமா, நம்மளுக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்ட்டு. அம்மா அதுக்கப்புறம் அவங்க 2000 ரூபா வச்சுருந்தாங்க. எனக்கு ஆனால் கஷ்டமாக இருந்துச்சு, குடும்ப செலவுக்கே கஷ்டமாக இருக்கப்போ அவங்க ஏதோ ஒரு சேமிப்புக்காக எடுத்து வச்சுருந்ததை போய் நம்ம 2000 வாங்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சில இது வந்து கொஞ்சம் கவலையாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் எதுவும் இது பண்ணலை. இருந்தாலும் அம்மா அதை கொடுக்கறத வச்சு நம்ம அந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டோன்னா கண்டிப்பாக அதை நம்ம அவங்களுக்கு நல்ல வகையிலேயே வந்து திருப்பி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இன்டர்வியூக்காக வந்து அண்ணனும் என் கூட வந்தார். ஏன்னா அவ்வளோ தூரம் என்னால் ட்ராவல் பண்ண முடியுமா, ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால ட்ராவல் பண்ண முடியுமானுங்கிறது ரொம்பவே வந்து கவலையாக இருந்துச்சு. அதனால வந்து எப்படியாச்சும் வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த சமயத்தில் வந்து அண்ணன் நானும் வரேன், ஒரு நாள் ஆஃபீஸ் 2 நாள் லீவ் போட்டுக்கலாம், எப்படியும் எனக்கு சண்டே லீவ் தானேம்மா, சாட்டர்டே மட்டும் தான் லீவ் போடுற மாதிரி இருக்கும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை நைட்டே வந்து கிளம்புனோம். சனிக்கிழமை இன்டர்வியூங்கிறதுனால. இன்டர்வியூ போயிட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க எங்களை மாதிரி வெளியூரில். ஏன்னா அது பெரிய லெவலான கம்பெனிங்கிறதுனால போஸ்டிங்கும் அதிகம் தான். இருந்தாலும் வந்து அதில் வந்து நம்ம போயிட்டு அட்டன் பண்ணுறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டெஸ்ட்டு தான் வச்சாங்க. கிட்டத்தட்ட 100 பேர்கிட்ட வந்து அந்த ஹாலில் இருந்தோம், டெஸ்ட் எழுதினோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு 1 ஹவர்லேயே வந்து எல்லாமே வந்து மிஷின்லேயே வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அதில் ஒரு 25 பேர் மட்டும் செலக்ட் பண்ணாங்க. இந்த 75 பேர் வந்து இது பண்ணாங்க. அந்த 25 பேரில் நானும் நினைக்கிறப்ப எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லலாம்.